Hi guys, welcome to Appa ponnu YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான கொண்டைக்கடலை மசாலா, my favourite. அதுக்கு நம்ம கொண்டைக்கடலையை ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் நம்ம இப்போ வேக வச்சுக்க போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி கேஸ் அடுப்பில் வச்சிடலாம். ஓகேவா? அது ஒரு பத்து விசில் வரட்டும். அதுக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணுவேன். அதுக்கு பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒரே மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சிறிதளவு இஞ்சி, இது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக இப்போ கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச சுண்டலை அதை தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இது கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதில் நம்ம தேவையான அளவுக்கு லிக்விடு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம கரைச்சி ஊற்றிக்குவோம். அது கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி வரணும் இந்த ஸ்டேஜுக்கு. அப்போ தான் நம்ம சுண்டல் இது பண்ணும்போது நல்லாயிருக்கும் மசாலாவாக. இப்போ அதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ அந்த நம்ம செஞ்சு வச்சுக்கிற சுண்டலை போட்டுட்டு, ஓகேவா? இப்போ சுண்டலை போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம், எனக்கு வெங்காயம் போட்டு சாப்பிட பிடிக்கும், இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு மேலே மிச்சர் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு சுண்டல் ஒரு சுண்டல் மசாலா ரெடி. இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.